السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن نبينا محمدا عبده ورسوله. اللهم صل وسلم وبارك عليه وعلى آله وصحبه. அன்பார்ந்தவர்களே, இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, ஹிஜ்ரி வருடம் ஆயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ஆறு ஜமாதுல் அவ்வல் மாதம் பதிமூன்றாம் திகதி புனித மஸ்ஜிதுன் நபவியிலே இமாம் அஷ்ஷேக் ஹுசைன் பின் அப்துல் அசீஸ் ஆலு ஷேக் அவர்கள் மாற்றத்தை ஏற்படுத்துவதில் அல்லாஹ்வின் வழிமுறை எனும் தலைப்பிலே உரையாற்றினார்கள். ஆரம்பமாக அல்லாஹ்வை புகழ்ந்து நபியின் மீது சலவாத்தும் சலாமும் கூறியவர்களாக வருகை தந்திருக்கக்கூடிய மக்களுக்கெல்லாம், அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வை அஞ்சி பயந்து நடந்து கொள்ளுங்கள், அல்லாஹுக்கு வழிபடுங்கள், அல்லாஹ் நிரப்பமான மகத்தமான மகத்தான கூலிகளை தருவான், உங்களது செயல்களை சீராக்குவான். யார் அல்லாஹ்வை பயந்து தக்வா செய்து நடக்கிறார்களோ அவர்களுக்கு சிக்கல்களிலிருந்து விடுதலை பெறக்கூடிய வழிமுறைகளை அல்லாஹ் ஆக்கி வைக்கிறான். யார் அல்லாஹுக்கு அஞ்சி பயந்து நடக்கிறார்களோ அவருடைய கர்மங்களை அல்லாஹ் இலகுபடுத்துகிறான். யார் அல்லாஹுக்கு அஞ்சி பயந்து நடக்கிறார்களோ அல்லாஹ் அவர்களுடைய பாவங்களுக்கு குற்றப்பரிகாரமாகவும் அவர்களுக்கு நிரப்பமான மகத்தான கூலிகையையும் வழங்குகிறான் என்று தக்வாவை கொண்டு உபதேசம் செய்யக்கூடிய வசனங்களை கூறி உபதேசம் செய்தவர்களாக. அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய அல் குர்ஆனிலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னாக்களிலும் உள்ளதுதான் ஒரு மனிதன் நேர் அதாவது நேரான வழியையும் வெற்றிக்குரிய பாதைகளையும் தேடுவது பார்க்க வேண்டியது ஒரு கட்டாய கடமையாக குர்ஆனும் ஹதீஸும் ஒரு அடியானுக்கு கடமையாக்கி இருக்கிறது. கௌரவம் பெறக்கூடிய வழிமுறைகள் என்ன, மகிழ்ச்சிகள் பெறக்கூடிய வழிமுறைகள் என்ன, சீர்திருத்தம் வேண்டிய வழிமுறைகள் என்ன, எவைகள் என்பதை தேட வேண்டிய கடமைப்பாட்டுடன் இருக்கின்றான். அல் குர்ஆனிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறக்கூடிய இரண்டு வசனங்களை நாம் உற்று நோக்குவோமானால் உண்மையிலே ஒரு சமுதாயத்தின் ஈடேற்றத்தை ஒளிபரப்பக்கூடியதாக அது இருக்கிறது. பாதுகாப்பை உறுதிப்படுத்தக்கூடியதாகவும் பாதுகாப்பு வழிமுறைகளை கூறக்கூடியதாகவும் அந்த இரண்டு வசனங்களும் அமையிருக்கிற அமைந்திருக்கின்றது.
அன்பார்ந்தவர்களே, எப்போது ஒரு பொதுவான தூய்மையான சிந்தனையுடன் இதனுடைய விளக்கத்தை நாம் அடைவோம் என்றால் உண்மையிலே ஒரு கூர்மையான ஒரு நிதானமான பார்வையுடன் முழுமையாக இதனுடைய நோக்கத்தை அடைந்து கொள்வோம் என்றால் உண்மையிலே அழிவு அழிவின் பாதைகளை விட்டும், அதாவது அழிவுக்கான காரணங்களை விட்டும் ஈடேற்றம் பெறுவதற்கான வழிமுறைகளை இந்த திருக்குர்ஆன் வசனம் நமக்கு வரையறுத்து காட்டுகிறது. அன்பார்ந்தவர்களே, அல் குர்ஆனிலே அல்லாஹ் குறிப்பிடுகின்ற போது இன்னல்லாஹ லா யுகய்யிரு மா பிகௌமின் ஹத்தா யுகய்யிரு மா பிஅன்ஃபுஸிஹிம். ஒரு சமுதாயத்தவர்கள் அவர்களது போக்கை மாற்றாதவரை அல்லாஹ் தனது போக்கை மாற்ற மாட்டான் என்று அல் குர்ஆன் கூறுகிறது. அதே போன்று இன்னும் ஒரு வசனத்திலே அல்லாஹ் கூறுகிறான், ذَلِكَ بِأَنَّ اللَّهَ لَمْ يَكُ مُغَيِّرًا نِعْمَةً أَنْعَمَهَا عَلَى قَوْمٍ حَتَّى يُغَيِّرُوا مَا بِأَنفُسِهِمْ. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு சமுதாயத்துக்கு வழங்கிய நிஅம தங்களுக்குள்ளே மாற்றிக்கொள்ளாத வரை அல்லாஹ் வழங்கிய நிஅமத்துக்களை அல்லாஹ் மாற்ற மாட்டான் என்று அல் குர்ஆன் கூறுகிறது. அன்பார்ந்தவர்களே, இது மனிதர்களுக்கு வழங்கக்கூடிய அல்லாஹ்வுடைய ஒரு பொதுவான வழிமுறையாக இருக்கிறது. இந்த வழிமுறைக்குட்பட்டதுதான் இந்த இஸ்லாமிய சமுதாயமும். இவர்கள் அல்லாஹுடைய வழிமுறைகளுக்கு அடிபணிந்து அல் குர்ஆனும் அல் ஹதீஸும் காட்டக்கூடிய நிழலிலே அவர்கள் இவைகளை அமைத்துக் கொள்வார்கள். இந்த சமுதாயம் அவர்களுடைய சீர்திருத்தம், வெற்றி, கண்ணியம் இவைகளெல்லாம் மார்க்கத்தை பின்பற்றுவதின் பாலும் இந்த ஷரியாவை பற்றி பிடிப்பதின் பாலும் இணைக்கப்பட்டதாக இருக்கிறது. எனவே மார்க்கத்தை ஒற்றுமையுடன் பின்பற்ற வேண்டும், ஷரியாவை நடைமுறைப்படுத்த வேண்டும். இதுதான் அவர்களுடைய அந்தஸ்து, அவர்களுடைய வெற்றி, சீர்திருத்தத்துக்கான அடிப்படையாக இருக்கும் என்பதை புரிந்து கொள்ளலாம். இந்த சமுதாயம் அதனுடைய ஆரோக்கியம், அதனுடைய பாதுகாப்புக்கான ஈடேற்றம் வாழ்விலே எழுச்சி பெறுவதெல்லாம் தன்னை படைத்த ரப்புக்கு வழிபடுவதின் பாலும் நபியுடைய சுன்னாவை பின்பற்றுவதின் பாலும் அது பிணைக்கப்பட்டதாக இணைக்கப்பட்டதாக இருக்கிறது. எனவே ஒரு மனிதன் தன்னுடைய ஆத்மாவை பரிசுத்தப்படுத்திக் கொள்ள வேண்டும். இவ்வாறான விடயங்களை எல்லாம் நீதமான முறையிலே நேர்மையான முறையிலே ஆராய்ந்து சிந்தனைகளை சரி செய்து கொள்வதற்காக, சிந்தனைகளை தெளிவு பெறுவதற்காக இஸ்லாம் கூறக்கூடிய ஏவல்களை கொண்டு பண்பாடுகளை மாற்றிக் கொள்வதற்காக ஆராய்ந்து தனது ஆத்மாவை பரிசுத்தப்படுத்த வேண்டிய கடமைப்பாட்டுடன் இருக்கிறான். அவ்வாறு ஒரு மனிதன் நீதமான முறையிலே தன்னை பரிசுத்தப்படுத்துவதற்காக முயற்சிக்கின்ற போது உண்மையிலே அவனுடைய ஆத்மா ஆத்மா பரிசுத்தமாகும், அவனுடைய புத்திகள் தெளிவாகும், அவனுடைய பண்பாடுகளும் நடத்தைகளும் படைப்பாளருடன் எவ்வாறு இருக்க வேண்டும், படைக்கப்பட்ட மனிதர்களுடன் எவ்வாறு இருக்க வேண்டும் என்ற அந்த அழகான பண்புகளெல்லாம், அழகான நடத்தைகள் எல்லாம் அவனிடத்தில் அழகு பெறக்கூடியதாக இருக்கும். அன்பார்ந்தவர்களே, இஸ்லாம் என்பது அதனுடைய அடிப்படைகளை நோக்குவோமானால், அவருடைய குறிக்கோள் இலட்சியத்தை நோக்குவோமானால், மனித சமுதாயம் அந்த உயரிய குறிக்கோளை அடைந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த உலகத்திலே படைப்பாளனுக்கு முழுமையான வணக்கங்களை செலுத்த வேண்டும் என்பதற்காக அந்த குறிக்கோள்களை அல்லாஹ் ஆக்கி வைத்திருக்கின்றான். அவனுடைய வாழ்விலே அடியார்கள் தங்களது வாழ்விலே அவர்களுக்கு பயனுள்ள, அவர்களுக்கு சீர்திருத்தமான எல்லா விடயங்களையும் வளப்படுத்திக் கொள்வதற்காக அல்லாஹ் உலகத்திலே ஆக்கி வைத்திருக்கிறான். அன்பார்ந்தவர்களே, நபித்தோழர்கள் சஹாபாக்களுடைய ஆத்மாக்களிலே அவர்களுடைய உள்ளத்திலே ஏற்படுத்தப்பட்ட விடயங்கள் எல்லாம் நமக்கு ஒரு பெரும் உதாரணமாக இருக்கிறது. அந்த உதாரணங்களை நாம் உற்று நோக்குவோமானால் அன்பார்ந்தவர்களே, அவர்களுடைய உள்ளத்திலே ஆழமாக இந்த குறிக்கோள் நோக்கம் பதிந்ததன் காரணமாகத்தான் அடியார்களை வணங்குவதை விட்டும் படைத்தவனை வணங்குவதின் பக்கம் அவர்கள் விரைந்து சென்றார்கள். உலகத்திலே நெருக்கமான ஒரு கஷ்டமான அந்த வாழ்விலிருந்து மறுமையின் அந்த விசாலத்தன்மைக்கு அவர்கள் பயணித்தார்கள். கெட்ட பண்புகளை எல்லாம் விட்டுவிட்டு அழகான முழுமையான பண்புகளின் பக்கம் தங்களை மாற்றிக்கொண்டார்கள் என்ற வரலாறுகளை எல்லாம் சஹாபாக்குடைய வாழ்விலே ஏராளமான உதாரணங்களை நாம் காணலாம். அன்பார்ந்தவர்களே, இவைகளெல்லாம் அல்லாஹுடைய நடைமுறைகளாக இருக்கிறது. ஒரு மனிதன் ஒரு நிலையிலிருந்து ஒரு நிலைக்கு மாற்றம் பெற வேண்டும் என்றால் அது எல்லா காலங்களிலும் எல்லா சந்தர்ப்பங்களிலும் அல்லாஹுடைய நடைமுறையில் உள்ளதாக இந்த மாற்றம் என்பது அமைந்திருப்பதை காணலாம். இப்னு ஜரீர் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் அவர்களுடைய தப்சீருடைய இந்த ஆயத்துக்கு விளக்கம் கூறும்போது கூறுகிறார்கள், நிச்சயமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு கூட்டத்தினருடைய அதாவது ஆரோக்கியம் நியமத்துக்களை அவனாக மாற்ற மாட்டான். எது வரைக்கும் என்றால் அந்த சமுதாயம் அவர்களாகவே அநியாயத்தின் மூலமாக மக்களுக்கு எதிர் எதிர்வினைகள் செய்வதனூடாக பிறருக்கு அநியாயம் செய்வதனூடாக தங்களுடைய போக்கை மாற்றிக் கொள்கின்ற போதுதான் அவர்களுக்கு தண்டனையும் அழிவும் கேடும் வருகிறது. இவ்வாறு அவர்கள் தங்களை மாற்றிக்கொள்ளாமல் நேராக பயணிப்பார்கள் என்றால் எதுவும் நடைபெற மாட்டாது என்பதை இந்த குர்ஆன் வசனத்துக்கு விளக்கமாக அவர்கள் கூறுகிறார்கள். அன்பார்ந்தவர்களே, நிச்சயமாக அல்லாஹுடைய நடைமுறை என்பது அவனுடைய பூரணமான அறிவின் மூலமாக, அவனுடைய பூரணமான நீதியின் மூலமாக, பூரணமான நுட்பத்தினூடாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு அடியானுடைய நிலையை ஒரு நிலையிலிருந்து இன்னொரு நிலைக்கு அவனாக மாற்ற மாட்டான். அதற்கு காரணமாக அந்த மனிதர்கள் அந்த மனிதர்களுடைய கைகள் சம்பாதித்துக் கொண்டவைகள் ஊடாகத்தான் அவர்களுக்கு மாற்றங்கள் ஏற்படுகின்றது என்பதை அல்லாஹுடைய நடைமுறைகளிலே உள்ளதை நாம் காணலாம். அன்பார்ந்தவர்களே, மனிதர்கள் சீராக நன்மை செய்து கொண்டு அவர்கள் செழிப்பாக வாழ்வார்கள் என்று சொன்னால், அந்த நிலையிலே இருந்து அவர்கள் மாற்றமுறாமல் நேராக பயணிப்பார்கள் என்று சொன்னால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களுக்கு கவலை தரக்கூடிய எதனையும் கொடுத்து விட மாட்டான். மாறாக எப்போது அவர்கள் உணர்வு பூர்வமாக இவைகளையெல்லாம் மாற்றி பாவத்தின்பால் சென்று விடுகிறார்களோ அப்போதுதான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவன் வழங்கிய நிஅமத்துக்களை நிஅமத்துகளாக தண்டனைகளாக அந்த மனிதர்களுக்கு அல்லாஹ் ஆக்கி வைக்கின்றான். அன்பார்ந்தவர்களே, இவ்வாறு மனிதன் ஒரு நிலையிலிருந்து கேடுகட்ட நிலைக்கு மாறுகின்ற போது சில வேளை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களுக்கு வழங்கக்கூடிய தண்டனைகளை தாமதப்படுத்துவான், அல்லது சில வேளை விட்டு வைப்பான். அவர்கள் தௌபா செய்து மீண்டு வரலாம். மறுமையிலே, அதாவது மறுமைக்கு முன்னால், மரணத்துக்கு முன்னால் தௌபா செய்து மீண்டு வரலாம் என்ற ஒரு சந்தர்ப்பத்தை அல்லாஹ் வழங்குகிறான். அல்லது அவர்களுக்கு மறுமையிலே தண்டனையை கடுமையாக கொடுப்பதற்காக இவர்களுடைய அந்த குற்றங்களுக்கு, அந்த தவறுகளுக்கு தண்டனைகளை வழங்காமல் அல்லாஹ் பாதுகாக்கலாம், அல்லாஹ் அந்த தண்டனைகளை தாமதப்படுத்தலாம். அன்பார்ந்தவர்களே, எனவே இவ்வாறு தண்டனைகள் மறுமையிலே தாமதமாக கிடைக்கும் என்றால் அவைகள் மிகவும் பெரும் சோதனையாக, கடுமையான தண்டனைகளாக மாறிவிடும். எனவே இவ்வாறு தண்டனைகள் தாமதிக்கின்ற போது அவன் உண்மையான முறையிலே, இஹ்லாஸான முறையிலே பாவங்களை விட்டுவிட்டு தனது போக்குகளை மாற்றி அல்லாஹின் பக்கம் மீளுகின்ற போது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த அடியான் செய்த அந்த பாவங்களுக்கு, அடியான் செய்த குற்றங்களுக்கு அடியான் தானாகவே தௌபா செய்கின்ற போது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய இக்கட்டான நிலைகளை எல்லாம் மாற்றி அருள்களை வழங்கி அல்லாஹுடைய ரஹ்மத்துகளை கொடுப்பதற்கு அல்லாஹ் காத்து கொண்டிருக்கிறான். அன்பார்ந்தவர்களே, அல் குர்ஆன் கூறுகிறது, ஒரு கிராமத்து வாசிகள் அல்லாஹ்வை ஈமான் கொண்டு அல்லாஹ்வை பயந்து நடப்பார்கள் என்றால் லஃபதஹ்னா அலைஹிம் பரகாத்தின் மினஸ் ஸமாஇ வல் அர்த், பூ வானங்கள் பூமிகளுடைய அருள் வாயில்களை அவர்களின் பக்கம் திறப்போம் என்று அல் குர்ஆன் கூறுகிறது. எனவே தக்குவாவும் ஈமானும் அல்லாஹுடைய அருள்களை திறந்து வருவதற்கு, அல்லாஹுடைய அருள்கள் வானத்திலும் பூமியிலிருந்தும் வருவதற்கு இவைகள் ஒரு காரணமாக இருக்கிறது. அல்லாஹுடைய அருள்களை நிரந்தரமாக பெற்றுக்கொள்ள வேண்டுமா? அல்லாஹுக்கு நான் நிரந்தரமாக பயப்பட வேண்டும். அல்லாஹுக்கு நிஅமத்துக்கள் எம்மை விட்டு நீங்குவதற்கு காரணமாக இருக்கக்கூடியதுதான் பாவங்களும் கெட்ட செயல்களும் இருக்கிறது. இந்த வானத்தை பூமியை படைத்த ரப் எவைகளை நமக்கு மார்க்கமாக ஆக்கி தந்திருக்கிறானோ அவைகளுக்கு மாற்றம் செய்கின்ற போது இது போன்ற துன்பகரமான நிலைக்கு ஆளாக வேண்டிய நிலை ஏற்படும். அல் குர்ஆன் கூறுகிறது, லஇன் ஷகர்தும் லஅஸீதன்னகும், நான் உங்களுக்கு வழங்கி இருக்கக்கூடிய நிஅமத்துக்களுக்கு நன்றி உடையவர்களாக இருப்பீர்கள் என்று சொன்னால் மென்மேலும் அந்த நிஅமத்துக்களை அதிகமாக அதிகப்படுத்தி தருவேன் என்று அல்லாஹ் வாக்களிக்கிறான். எப்போதோ இவைகளை எல்லாம் மறந்து புறக்கணித்து மறுத்து வாழ்கிறார்களோ, இன்ன அதாபி லஷதீத், எனது வேதனை மிகவும் கடுமையானது என்று அல்லாஹ் எச்சரிக்கை செய்கிறான். எனவே அன்பார்ந்தவர்களே, ஒரு முஸ்லிம் பொறுத்தவரையிலே அவனுடைய வாழ்விலே எந்த கெடுதிகளும் மறைமுகமாக அங்கே இருந்து விடக்கூடாது. மாறாக படைத்தவனின் பக்கம், ஷரீஆவின் பக்கம், ஷரீஆ எவைகளை நமக்கு நமது நிலைமைகளை சீர்திருத்துவதற்கான வழிகாட்டிகளாக வழிமுறைகளாக கூறியிருக்கிறதோ அவைகளை செய்வதிலே ஒரு மனிதன் முயற்சி செய்ய வேண்டும். அது மாத்திரமல்ல, அந்த சமுதாயத்துடைய சீர்கேட்டுக்கு எவைகளெல்லாம் ஃபித்னாக்கள் குழப்பங்கள் காரணமாக இருக்கிறதோ அவைகளையெல்லாம் விட்டு ஈடேற்றம் பெற வேண்டும். இவ்வாறு அமைகின்ற போதுதான் அவனுடைய செயல்களும் அது உண்மையான அவனுடைய முயற்சிகளும் சமூகத்தை ஒற்றுமைப்படுத்துவதற்காக அமையும். எனவே இவ்வாறு சமூக சீர்திருத்தத்துக்காக மார்க்கம் காட்டக்கூடிய வழிமுறை போது அந்த சமூக சமூக ஒற்றுமை ஏற்படும். அங்கே சமூக பிளவுகள் எல்லாம் இல்லாமல் போய்விடும், குரோதப்படும், அவர்களுக்கு மத்தியிலே தேவையில்லாத பிரச்சனைகளும் பகைமைகளும் அவர்களை விட்டு தூரமாகிவிடும். அன்பார்ந்தவர்களே, எனவே ஆர்வத்துடனும் ஆசையுடனும் இஸ்லாமிய சமுதாயத்தை ஒற்றுமைப்படுத்தக்கூடிய செயல்களிலே ஈடுபட வேண்டும். இஸ்லாமிய சமுதாயத்தை தூரப்படுத்தக்கூடிய விடயங்களை விட்டும் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். எனவே ஒன்றுபட வேண்டும், பிளவுகளை விட்டும் நம்மை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். அல் குர்ஆன் கூறுகிறது, வஅதஸிமு பிஹப்லில்லாஹி ஜமீஅன் வலா தஃபர்ரகு. அல்லாஹ்வுடைய அந்த அல் குர்ஆனை நீங்கள் பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள், பிரிந்து விட வேண்டாம் என்ற அந்த அல் குர்ஆனின் அறைகூவலுக்கு ஏற்ப நாம் ஒற்றுமைக்காக முயற்சிக்க வேண்டும், பிளவுகளை விட்டும் நம்மை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். அன்பார்ந்தவர்களே, யார் ஒருவர் அல்லாஹுடைய கட்டளைகளை பின்பற்றி நடக்கிறாரோ, பாதுகாத்து ஷரீஆவை பற்றி பிடிக்கிறாரோ, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த மனிதனை பாதுகாப்பான், அவனை சந்தோஷமாக வாழ வைப்பான், அவருடைய நிலைமைகளை எல்லாம் அல்லாஹ் சீராக்குவான். அல் குர்ஆன் கூறுகிறது, கத் அஃப்லஹல் முஃமினூன், இறை விசுவாசிகள் வெற்றி அடைந்து விட்டார்கள். இன்னும் ஒரு வசனத்திலே, யாரெல்லாம் ஈமான் கொண்டார்களோ அவர்களுக்கு ஏற்படக்கூடிய கெடுதிகளை விட்டு அல்லாஹ் பாதுகாப்பு வழங்குகிறான். இன்னும் யார் ஈமான் கொண்டு அந் தங்களது ஈமானிலே இணை வைத்தலை கலக்காமல் இருக்கிறார்களோ, உலாஇக லஹுமுல் அம்னு வஹும் முஹ்ததூன், அவர்களுக்கு பாதுகாப்பும் நேர்வழியும் கிடைப்பதாக அல் குர்ஆன் கூறுகிறது. நபி அவர்கள் கூறுகிறார்கள், இஹ்ஃபதுல்லாஹ யஹ்ஃபதுக், கண்டிப்பாக அவைகளுடைய வரைமுறைகளை பேணி நடக்கின்ற போது அல்லாஹ் உங்களுக்கு பாதுகாப்பு வழங்குவான் என்று நபி அவர்கள் கூறுகிறார்கள். எனவே இஸ்லாமிய சமுதாயத்தின் மீது இந்த உலகம் மறுமை தஆலா எவைகளை மார்க்கத்திலே நமக்கு ஆகுமானதாக, அதாவது முறையானதாக ஆக்கி தந்திருக்கிறானோ அவைகளை பின்பற்றி நடப்பதற்கு ஒவ்வொரு முஃமினும் கடமைப்பாட்டுடன் இருக்கின்றான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவ்வாறு ஒரு அடியான் மார்க்கம் காட்டக்கூடிய அந்த வழிமுறைகளை ஏற்படுத்திக் கொள்கின்ற போது அவளுக்கு அவர்களை அல்லாஹ் பாதுகாக்கின்றான். அவர்களுக்கான பாதுகாப்பையும் சமுதாய ஈடேற்றத்தையும் அல்லாஹ் வழங்குகிறான். அல் குர்ஆன் கூறுகிறது, வஅஇத்து லஹும் மஸ்ததஅதும் மின் குவா, உங்களது சக்திக்கு ஏற்ப உங்களது வலிமைகளை நீங்கள் சக்திகளுக்காக சக்திகளை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள், தயார்படுத்திக் கொள்ளுங்கள் என்று அல் குர்ஆன் நமக்கு கட்டளையிடுகிறது. எனவே அல் குர்ஆன் காட்டக்கூடிய அந்த வழிமுறைகளை பின்பற்றி நம்மை தயார்படுத்திக் கொள்வதற்கு நாம் முயற்சிக்க வேண்டும். எத்தனையோ முஸ்லிம்களை பார்க்கின்றோம், அவர்களுக்கு எதிராக திட்டமிட்ட எதிரிகள் இருக்கிறார்கள். அவர்களுடைய ஊர்களை கிராமங்களை அழிப்பதற்காக, அந்த வாழ் அந்த கிராமத்து மக்களுடைய வாலிபர்களை வழிகெடுப்பதற்காக அவர்கள் எத்தனையோ திட்டமிட்ட செயல்களில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். எனவே இந்த திட்டமிட்ட செயல்களை தடுப்பதற்காக சமூக சீர்கேட்டிலிருந்து வாலிபர்களையும் சமுதாயத்தையும் பாதுகாப்பதற்காக அல்லாஹுக்கு முன்னால் அனைத்து முஸ்லிம்களும் பொறுப்பு கூற வேண்டியவர்களாக கடமைப்பாட்டுடன் இருக்கிறார்கள். எனவே உறுதியான முறையிலே இந்த பாதுகாப்பை பெற்றுக் கொள்வதற்காக சமுதாய முன்னேற்றத்திற்காக முழுமையான முறையிலே முயற்சிக்க வேண்டும். சமுதாயத்துக்கு என்னென்ன விடயங்கள் பயன்பாடான விடயங்கள் இருக்கிறதோ அவைகளை செய்வதற்கு முயற்சிக்க வேண்டும். அன்பார்ந்தவர்களே, ஒவ்வொருவரும் கட்டாயமாக இந்த சமுதாய சீர்திருத்தம், சமுதாய உயர்வுக்காக வேண்டி முயற்சிக்க வேண்டிய கடமைப்பாட்டுடன் இருக்கின்றோம். எனவே இதற்காக தொடரான முயற்சிகள், பூரணமான தெளிவான தன்மைகள், சமகாலத்திலே நாம் வாழக்கூடிய இந்த சம உலகிலே என்னென்ன நிலைமைகள் இருக்கிறதோ அவைகளை ஆராய்ந்து அதற்கு தேவையான சீர்திருத்தங்களை செய்வதற்கு கடமைப்பாட்டுடன் இருக்கிறோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, உண்மையிலே வாழ்விலே ஏற்படக்கூடிய இந்த பிரச்சினைகளுக்கான தீர்வை நாம் உண்மையாக அடைந்து கொள்வோமா? அவர்கள், அந்த மனிதர்கள், அந்த அடியார்கள் அல்லாஹுடைய இந்த இலட்சியத்தை நோக்கி, அல்லாஹுடைய இந்த மாற்றத்தை நோக்கி பயனுள்ள முறையிலே திட்டமிட்டு வாழ்வின் துன்பங்களை தடுப்பதற்காக, வாழ்வின் கர்மங்களை இலகுபடுத்துவதற்காக இஸ்லாம் காட்டக்கூடிய முறையிலே, இஸ்லாம் காட்டக்கூடிய வழிமுறைகளை பின்பற்றுவதற்காக முயற்சிக்கக்கூடிய சமுதாயமாக மாறிவிடும். அன்பார்ந்தவர்களே, யார் அல்லாஹின் மீது தவக்கல் வைக்கிறார்களோ, அல்லாஹின் மீது பொறுப்பு சாட்டி, அல்லாஹுடைய அல் குர்ஆனை ஒற்றுமை பற்றி பிடித்து அல்லாஹ்விடத்திலே உதவி தேடி உண்மையான முறையிலே வாழ்வை வளப்படுத்துவதற்காக, மறுமையிலே மகிழ்ச்சியை பெறுவதற்காக யாரெல்லாம் முயற்சிக்கிறார்களோ, சீர்திருத்தத்துக்கான வழி எது, அந்த வழியை பின்பற்ற வேண்டும். சீர்கேட்டுக்கான வழியை ஒட்டுமொத்தமாக விட்டுவிட வேண்டும். அவ்வாறு அவர்கள் செயல்படுவார்கள் என்றால் மகிழ்ச்சி உறுவார்கள், கவலைப்பட மாட்டார்கள், சமுதாயத்தை கட்டி எழுப்புவார்கள், அதனை நாசமாக்கிவிட மாட்டார்கள். எனவே இந்த விடயங்கள் எல்லாம் ஒரு சமுதாயத்திலே, சமுதாய உம்மத்திலே உறுதி பெற வேண்டும் என்றால், உறுதியாக அமைந்து விடும் என்றால் அந்த சமுதாயம் உயர்ந்ததாக, அவர்கள் அதாவது எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு எட்டுக்களும் நல்லதாக, அவர்களுடைய செயல்கள் எல்லாம் சீர்திருத்தத்துக்குரியதாக, அவர்கள் திட்டமிடக்கூடிய ஒவ்வொரு விடயங்களும் ஒரு ஒளிபரப்பக்கூடியதாக, அடியார்களுக்கு பயன் தரக்கூடிய, அடியார்களுக்கு பிரயோஜனமாக உலகிலும் மறுமையிலும் உதவி செய்யக்கூடிய விடயங்களாக அவர்களை ஆக்கிவிடுவான். எனவே இவ்வாறு சீர்திருத்த பணியிலே ஈடுபடுகின்ற போது ஃபைதா அஸம்த, இந்த சீர்திருத்த பணியிலே ஈடுபடுவதற்கு உறுதி கொண்டு விட்டால் ஃபதவக்கல் அலல்லாஹ், அல்லாஹ் மீது பொறுப்பு சாட்டி தவக்குள் வைத்து அந்த விடயங்களில் நாம் ஈடுபட வேண்டும். அன்பார்ந்தவர்களே, எனவே இஸ்லாமிய சமுதாயத்திற்கு இஸ்லாத்தை அதாவது சீர்படுத்த வேண்டும் என்றால் அங்கே சோம்பேறித்தனத்துக்கு எந்த பங்கும் கிடையாது. எனவே நாம் தொடராக பயன்பாடுகளை, கொடைகளை பெற வேண்டும் என்றால் அந்த சோம்பேறித்தனத்தை விட்டுவிட்டு நாம் செயல்பாட்டிலே, நமது நடைமுறையிலே செயல்படுத்த வேண்டும், செயல்பட வேண்டும் என்பதை இஸ்லாம் நமக்கு எடுத்து காட்டுகின்றது. நபியை சொல்லுங்கள், நீங்கள் செயல்படுங்கள், அல்லாஹ்வுடைய செயல்களை அல்லாஹ் கா பார்ப்பான் என்று அல் குர்ஆன் கூறுகிறது. எனவே அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே பாதுகாப்பு கூறும்போது இயலாமையையும் சோம்பல் தனத்தை விட்டும் உன்னிடத்திலே நான் பாதுகாப்பு கோருகிறேன் என்று நபி அவர்கள் பாதுகாப்பு கூறுவார்கள். எனவே சோம்பல் தனத்தை விட்டுவிட்டு சீர் செய்வதற்கான அந்த சீரான பாதையிலே நாம் பயணிப்பதற்கு முயற்சிக்க வேண்டும். அன்பார்ந்தவர்களே, எனவே முஸ்லிம்கள் மீது கட்டாயமான விடயங்களில் ஒன்றுதான் ஒவ்வொருவரும் அவர்களுடைய நிலைமைகளை மீளாய்வு செய்ய வேண்டும், மீள் பரிசோதனை செய்ய வேண்டும், ஒவ்வொரு விடயங்களையும் கண்காணிக்க வேண்டும். அவ்வாறு அந்த விடயங்களை கண்காணித்து சமூக ஒற்றுமையின் பாலும் சமூக அந்த ஒற்றுமைக்காக பயணிக்க வேண்டும். சகோதரத்துவத்தின் பால் ஆர்வத்துடன் செயல்பட வேண்டும். நாட்டுடைய பாதுகாப்பையும் சமுதாயத்துடைய சீர்திருத்தையும் எல்லா விதமான சீர்கேட்டை விட்டும் பாதுகாப்பதற்கு ஒவ்வொருவரும் ஒருவருக்கொருவர் உதவி புரிய வேண்டும். இன்னமல் முஃமினூன இஹ்வா, நிச்சயமாக முஃமின்கள் என்பவர்கள் சகோதரர்கள் என்று அல் குர்ஆன் கூறுகிறது. அதே போன்று அல்லாஹ்வின் தூதர் முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உதாரணம் கூறும் கூறும்போது ஒரு முஃமின்களுடைய அன்புக்கும் இரக்கத்துக்கும் கருணைக்கும் அவர்கள் உதாரணம் கூறுகிறார்கள். எவ்வாறென்றால், ஒரு மனிதனுடைய உடலை போன்றுதான் முழு சமுதாயமும். எப்போது ஒரு மனிதன் உடலிலே ஏதாவது ஒரு உறுப்பு அதாவது நோய்வாய்ப்படுகிறதோ அந்த நோய்வாய்ப்பட்டதன் காரணமாக ஏனைய உறுப்புகள் அனைத்தும் காய்ச்சலின் காரணமாக ஒரு உறுப்பு கஷ்டப்படுகின்ற போது ஏனைய உறுப்புகள் அனைத்தும் விழித்திருந்து எவ்வாறு அதற்கு உதவியாக இருக்கிறதோ அதே போன்றுதான் ஒரு முஃமினும் ஒருவருக்கொருவர் உதவியாக, துணையாக, ஒத்தாசையாக இருக்க வேண்டும் என்பதை நபி அவர்கள் இவ்வாறு உதாரணப்படுத்துகிறார்கள். அன்பார்ந்தவர்களே, மிகவும் பெரிய கொடுமையான குற்றம் என்னவென்றால் முஸ்லிம்களுக்கு எதிராக அவர்கள் குற்றம் செய்வது, முஸ்லிம்களுக்கு எதிராக செயல்படுவது, அவர்களுடைய உயிரை போக்குவது, மானத்தை போக்குவது, பொருளாதாரத்தை இல்லாமலாக்குவது, இவைகள் அனைத்தும் சேர்ந்து முஸ்லிம்களை அதாவது பாதிப்புக்குள்ளாக்கும் என்றால், அவர்களை கவலைப்படுத்தும் என்றால் எவ்வளவு பெரிய குற்றமாக இது கருதப்படும். அன்பார்ந்தவர்களே, யார் ஒரு முஃமினை கொலை செய்கிறாரோ, வேண்டுமென்றே அவன் ஒரு முஃமினை கொலை செய்தால் ஃபஜஸாஉஹு ஜஹன்னம காலிதன் ஃபீஹா, அவனுக்குரிய தண்டனை, அவனுக்குரிய அந்த அவன் செய்த அந்த கொலைக்கான தண்டனை நரகம், நரக நரகத்திலே நிரந்தரமாக இருப்பான். அல்லாஹுடைய கோபமும் அவனுடைய சாபமும் அவனுக்கு கடுமையான வேதனையும் ஏற்பாடு செய்யப்படும் என்று ஒரு முஃமினை கொலை செய்த அந்த தண்டனையை, அந்த குற்றத்துக்கான தண்டனையை அல்லாஹ் இவ்வாறு காரமாக கூறுகிறான். அன்பார்ந்தவர்களே, எனவே சரியான முறையிலே ஒவ்வொரு முஸ்லிம் சமுதாயமும் அவர்கள் சிந்தித்து தவறுகளை விட்டுவிட்டு நேரான நீதியின் பக்கம் மீளுவதற்கு முயற்சிக்க வேண்டும். எனவே மார்க்கமும் புத்தியும் எவைகளை அவர்களுக்கு சரியான முறையிலே வழிகாட்டுகிறதோ அவைகளை பின்பற்றி அதன் பக்கம் மீண்டு வர வேண்டும். உண்மையிலே இந்த உலக வாழ்வென்பது ஏமாற்றம் தரக்கூடிய ஒரு சொற்ப இன்பகரமான ஒரு வாழ்வாகத்தான் இந்த உலகம் இருக்கிறது. எனவே அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள், உங்களது நிலைமைகளை மாற்றிக் கொள்ளுங்கள். உலகத்திலும் மறுமையிலும் வெற்றி பெறுவதற்கான நல்ல வழிமுறைகளின் பக்கம் உங்களை மாற்றிக்கொள்ளுங்கள், நீங்கள் வெற்றி அடைவீர்கள். எனவே மாற்றம் என்பது எம்மிலிருந்து தான் ஏற்பட வேண்டும். நாம் நம்மை மீளாய்வு செய்து நல்ல நிலைக்கு மாறுவோம் என்றால் அல்லாஹுடைய அருளும் கருணையும் அரவணைப்பும் கிடைப்பதற்கு காரணமாக இருக்கும். எனவே நமது வாழ்வை மீளாய்வு செய்து நன்மையின் பக்கம், நல்லவற்றின் பக்கம், மாற்றத்தை ஏற்படுத்துவதின் பக்கம் பயணிப்பதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் அருள் புரிவானாக. எல்லாவித இலகுத்தன்மைகளையும் தந்தருள்வானாக. ஆமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.